நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். முதலில் எனது குருமார்களை வணங்கிக் கொண்டு இப்பொழுது மகா தனயோகம் என்பது பற்றி பார்ப்போம். மகா தனயோகம் என்பது ஒரு ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கப்பட வேண்டுமென்றால், ஒரு ஜாதகத்தில் 2, 9, 11 அதிபதிகள் வலுப்பெறுவதால் உண்டாவது. இவர்கள் மூவரும் இணைந்திருப்பதால் மட்டும் பலன் தருவது அல்ல. உண்மையில் 2, 9, 11 அதிபதிகள் தனித்தனியே வலுப்பெற்று இருந்தாலும் மகா தனயோகம்தான். மூவரும் சூத்துவமாக 2, 9, 11 பாவங்களிலே இணைந்திருப்பதே முதல் தரமான அசைக்க முடியாத யோகம். இவர்கள் மூவரும் வேறு ஒரு நல்ல பாகவத்தில் சுபத்துவமாக இணைந்திருப்பதும் ஒருவருக்கொருவர் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு கொள்வதும் யோகம்தான். தனித்தனியே இவர்கள் மூவரும் வலுப்பெற்று இருக்கும் நிலையில் யோகத்தின் தரநிலைகள் மாறுமே தவிர ஒருவருக்கு பெரும் வருமானத்தை தரக்கூடிய தன பாக்கிய லாபாதிபதிகள் வலுப்பெற்று இருந்தால் அவர்கள் பணக்கார யோகத்தை அடைந்தே தீருவார்கள். எவ்வளவு பணத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த கிரகங்கள் தங்களுக்குள் எத்தகைய இணைவு, பார்வை போன்ற தொடர்புகளை பெறுவதை பொறுத்தே அமைகிறது. 10 கோடிக்கு அதிபதியும் கோடீஸ்வரன்தான், 100 கோடிக்கு அதிபதியும் கோடீஸ்வரன்தான், 1000 10,000 கோடிகளுக்கு அதிபதியும் கோடீஸ்வரன்தான் என்று அழைக்கப்படுவார்கள். மகாதனயோக அமைப்புகளில் சூத்துவ கூடுதல் குறைவு நிலைகளை பொறுத்து ஒருவரின் செல்வ நிலை 10 முதல் 10,000 கோடி வரையும் அதற்கு மேலும் அமையும். இவ்வாறு மகாதன யோகத்தை பற்றி அறிந்து கொள்ள இந்த ஜோதிட விதிகள் உதவியாக இருக்கும் என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.